அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய சிந்தனை துளிகளிலே நாம் பார்க்க இருப்பது உழைப்பே உயர்வை தரும். தோப்போடு இருக்கும் தென்னையை விட தனியாக நிற்கும் அரச மரத்திற்கு வலிமை அதிகம். தண்ணீரை ஊற்றி வளர்க்கும் தென்னை மரங்களானது ஊருக்கு பயன்படும். ஆனால் தானாய் வளர்ந்த அரச மரத்தை வரம் கேட்டு ஊரே சுற்றும். ஆகவே தானாய் வளர்ந்து தனித்து நிற்க முயற்சி செய்யுங்கள். உங்கள் திறமையை என்றும் செலவழிக்க தயங்காதீர்கள். எவ்வளவுக்கு எவ்வளவு உங்கள் திறமை ஒரு இடத்தில் வெளிப்படுகிறதோ அதை பொறுத்தே உங்களுக்கான அங்கீகாரமும் பாராட்டுகளும் தரப்படும். உழைப்பதை ஒருபோதும் நிறுத்திவிடாதீர்கள். ஏனென்றால் உழைப்பு மட்டும்தான் உங்கள் மரியாதையை அடுத்தவர்களிடம் உயர்த்தி காட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.